நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேனா?
பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு.
உங்களை பார்த்து நீண்ட நாள் ஆச்சுண்ணா.
நல்லா தான் செத்தா சாமி.
அண்ணா வணக்கண்ணா.
இரா, என் தம்பி நான் காம்பவுண்ட் மேலே ஏறி உட்காந்துக்கிறான்.
அண்ணா எல்லாரும் உட்கார வச்சுட்டாங்கண்ணா.
உங்க தம்பி அவரு இவ்வளவு நாள் சொல்றது இல்ல, ஏம்மா நீ சொல்றது இல்ல?
ஏங்க சொந்த தம்பிங்க, ஏன் பார்க்கும்போது நீ கேட்கறது இல்லையா?
அண்ணா நான் அவரோட தம்பின்னு உங்ககிட்ட சொல்லாததுக்கு காரணம் இருக்குண்ணா, அது அப்புறமா சொல்றேன்.
என்ன காரணம்?
நாங்க ரெண்டு பேரும் ஒரே வயசுல பிறந்தாங்க.
ஆஹா, உடன் பிறப்புனா
உடன் பிறப்பா இருந்தா என் மேல பாஸ் ஆகுது என் தம்பிக்கு. ஆமாங்க, எனக்கு கல்யாணம் நடந்தது, அதுல என் தம்பிக்கு ஒரு பங்கு இருக்குது.
என தம்பின்றீங்க, அவர் தானே கூட இருந்து செய்யணும்.
ஆ நல்லா செஞ்சார்.
என்ன செய்தாரோ?
என் கல்யாணத்துக்கு தாம்பளை பையன் அவர் செலவு தான் போட்டு கொடுத்தாரு.
தாம்பளை போய் தானா நம்ம வீட்டுக்கு வரவங்க மரியாதை கொடுக்குற விஷயம் அது.
ஆமா, ஆ கேளு கேளு.
நல்ல விஷயம் செய்திருக்கீங்க. என்ன பொள்ளாச்சி தேங்காய் போட்டு கொடுத்தீங்களா?
அண்ணா பொள்ளாச்சி தேங்காய் போடலான்னு தானே பிளான் பண்ணுங்க.
சரி.
மண்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டா விலை அதிகமா சொல்றாங்கண்ணா.
ஆஹா, அதனால
அதனால சாத்துக்குடி பழம் போட்டலான்னு முடிவு எடுத்துட்டுங்க.
கனி வகை
நல்ல கனி, நல்ல கனி.
கடையில் போயிட்டு கேட்டா ஒரு கிலோ இரநூறு ரூபாய் சொல்றாங்கண்ணா.
சாத்து கோடி இரநூறு ரூபாய் சொன்ன காத்து கிச்சடிக்காய் போட்டு கொடுத்துட்டாம்பா. கல்யாணத்துக்கு வந்து ஒத்த கூட மொய் வைக்கல, சாப்பிட்டு காமாட்சி சௌரி இருக்கு சொல்லிட்டான். என்ன வேலை கிச்சடிக்காய் போட்டியோ என் குடும்பம் புளி பேச.
ஏம்பா தாம்பளை பையில கிச்சடிக்காய் போடுவாங்க.
அண்ணா இதுல என்னன்னா தப்பு இருக்கு?
என்ன
கிச்சலிக்காய் போட்டு கொடுத்தோம்னா வீட்டுல போயிட்டு எல்லாரும் ஊறுகாய் போட்டு சாப்பிட போறாங்க.
எல்லாரும் ஊறுகாய் போட்டு சாப்பிட்டால நீ கவர்ல ஊறுகாய் போட்டுனா சரக்கு என்கிட்ட வாங்கி. ஐயோ சரக்கு ஞாபகப்படுத்திட்டீங்களே. கை காலெல்லாம் ஒத்திட்டு யாரா நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா கொடுங்களாப்பா. ஐயோ நான் என்ன பண்ண தம்பியா தம்பியா ஒரு நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா கொடுமா.
போய் யாருன்னா போய் கேளு போ.
அப்படிலாம் சொல்லாத, அண்ணன் கேட்கற குடுமா.
கிடையாது என்கிட்ட.
அண்ணி வந்தா வாங்கிக்கப்பா.
ஆ அண்ணி வராங்களா?
ஆமா ஆமா, ஆ குடுமா, சீக்கிரம் கொடு.
ஓகேண்ணா, அண்ணி வராங்க.
பிளாக்ல போய் கேட்டா இருநூத்தி முப்பது ரூபாய் இருநூத்தி நாற்பது ரூபான்றாங்க.
ஆப்ரேட்டர் கேளுண்ணா.
ஆபரேட்டர் எவ்வளோடா?
அண்ணி வராங்களாண்ணா?
ஆமா குடுப்பா, பட்டு கொடு. நூறு இருபது நூத்தி இருபது ஒத்த ஒத்தையா கொடுக்காத. நூத்தி முப்பது நூத்தி நாற்பது. Right okay. ஐயோ அஞ்சு ரூபாய் குறையுதே.
ஏன் அஞ்சு ரூபாய் குறையுது?
நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்.
பாட்டிலே நூத்தி நாற்பது தான் போட்டிருக்காங்க.
ஆ கவர்மெண்ட் ரேட் என்னவோ நூத்தி நாற்பத்தா.
அந்த அஞ்சு ரூபாய் எது கேக்குறீங்க? சரி.
அந்த அட்டை போட்டு பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு அஞ்சு ரூபாய்.
ஆஹா
ஏமா அம்மா தாலி அட்டி எடுத்து போய் வைக்கிறீங்க. ஒரு நாளைக்கு நாலு சாப்பிட்டு சாப்பிடுறப்பா, நாலு அஞ்சு இருபது ரூபாய். கிளாஸ் வாங்குறாங்கன்னா சைடிஸ் வாங்கணும், எவ்வளவு செலவுக்குது?
அண்ணா, அந்த இருபது ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறிய?
ஆ ஆமா
வாழ்க்கையில குடிக்காம இருந்தா எவ்வளவு மிச்சம் பண்ணலாம் தெரியுமா?
எவ்வளோப்பா?
ஒரு நாளைக்கு மட்டும் ஐநூத்தி அறுபது ரூபாய் மிச்சம்.
ஐநூத்தி அறுபது ரூபாய்.
அறுபது ரூபா விடுங்க, ஐநூறு வச்சுக்க.
அறுபது ரூபா விடு. வச்சுக்கோ.
ஒரு மாசம் குடிச்சா பதினஞ்சாயிரம் ஆகுது.
பதினஞ்சாயிரம் ஒன்றரை லட்சம்.
ஒரு வருஷம் குடிச்சா ஒன்றரை லட்சம் ஆகுது. பத்து வருஷம் குடிச்சா பதினஞ்சு லட்சம் ரூபா அழிக்கிறேன். நியாயமா? உழைக்கிற காசு மொத்தம் அழிச்சு அழிச்சிட்டு போனான்.
அப்புறம் நம்ம எங்க இருந்துண்ணா இடம் வாங்கி வீடு கட்டுறது?
எங்க தான் வர்றீங்க நீங்களா?
ஆரணில இருந்து வராங்கண்ணா.
என்னத்த ஆறு நிலையத்து வரீங்க? மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணுமா?
அண்ணா யாரும் இப்ப நன்றியோடு இருக்கிறது இல்லைண்ணா.
தாய் நாட்டு மீது பத்து இருக்கணுமா? கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது, நம்ம போய் சாப்பிடலாம். கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்? உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ரேஷன் கடையில தராங்கன்னு சொல்லிட்டு வரேன். ரேஷன் கடைக்காரா என் வீட்டுக்கு அது மட்டும் போய் கேக்குறீங்க.
ஏன்னா நாட்டின் மீது இவ்வளவு பற்றா?
நான் இந்திய குடிமகன்.
பெருங்குடி மகன்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ பண்றதா நியாயம்?
ஆ என்ன என்ன
அதெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்ன அண்ணி அவ்வளவு அடி அடிச்சு வெளியே தடுத்துறியா, நியாயம் அதெல்லாம்?
அச்சு வெளியே செத்துன்னு தானே பார்த்தேன்.
ஆ
மருந்து போய் ஒரு கட்டிக்கு போட்டு வந்து ஒச்சம்பர் காவாயில போய் வீந்த இன்னும் பத்துங்கிறாங்க.
இல்லைண்ணா, நான் போயிட்டு அண்ணி கூட்டின்னு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு குளுக்கோஸ் போட்டு மாத்திரை மருந்து டானிக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் விட்டு வந்துக்கிறேன்.
ஆம்பளைக்கு வண்டியில போய் ரோட்ல வீந்து கண்டா தூக்க மாட்டாரு இவரு. உண்மையாத்துக்கு யாருன்னா வீந்துட்டா தான் உடனே முதல் உதவி பண்ணுவாரு.
ஏன்னா தப்பா நினைக்கிறீங்க?
என்ன தப்பா நினைக்கிறாங்க?
அண்ணி யாரு?
ஆ ஆமா.
அம்மாவுக்கு சமம். அம்மா யாரு?
ஆ ஆமா.
தெய்வத்துக்கு சமம். இப்படிலாம் தப்பா நினைக்கலாமா?
தெய்வம் யாரு? தெய்வம் யாரு?
நம்மளை காப்பாத்துறவங்க.
ஆ குமாரிப்பா, நான் அடிக்கிற அடிக்கிறதா பேசிக்கிறீங்க. அவன் பண்ற சிலுமிச்சு தெரியுதா?
ஏன்னா
என்னங்க ராம்சாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, கோயில்சாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, முனியாண்டி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது.
இப்படியே போனா அங்க ஒரு ஏரி இருக்குதுண்ணா.
ஏய் அது இல்லப்பா, கவர்மெண்ட்ல போட்ட ஆயிரம் ரூபாய் ஏறிக்குது அக்கௌண்ட்ல. என் பொண்டாட்டிக்கு ஏறலீங்க.
அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க?
கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சுக்குது நான் குடும்பம் பண்ற லட்சணம்.
அடடடா,
குடும்ப தலைவி சரியில்லை தான் ஆயிரம் ரூபாய் போடாத விட்டாங்க.
என்ன ரொம்ப போச்சப்பா.
என்ன அடிக்க மாட்டாங்களா?
அண்ணா எனக்கு கூட ஏறலண்ணா.
ஆ அட கடவுளை, உனக்கு யாருயா?
இல்லைங்கண்ணா.
பாம்பு உள்ள பண்ணியா?
அண்ணா இல்லைண்ணா, அண்ணா கொடுக்கலண்ணா.
அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தியா? அக்கௌண்ட் நம்பர் கொடுத்த எனக்கே யாரெல்லாம் கொடுக்காது, உனக்கு எப்படி ஏறும்?
அண்ணா அது இல்லைண்ணா, அதே கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சுக்குது என் குடும்பம் கூட சரியில்லைன்ட்டு.
ஆ என்ன பண்றதுப்பா?
நம்ம ரெண்டு பேரும் கூட ஒரே மாதிரிண்ணா.
தம்பி, ஒரு முக்கியமான விஷயம்.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
அள்ளி மரகதம்.
யார் எங்க அண்ணியா?
ஆமா, இந்த பையன் தான் கஞ்சி எடுத்துக்கின்னு வருவா.
சரிண்ணா. ஓ அப்படியா?
வந்தா நான் அண்ணன் கிட்ட பத்துக்கிறேன் சொல்லி அனுப்புறியா?
அண்ணா நீங்க கவலையே படாதீங்க.
ஓ ஆ ஆ
அண்ணி வந்தாங்கன்னு வச்சுக்க நான் பார்த்து அனுப்பி வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ நீ பார்த்துட்டு என்கிட்ட அனுப்புறியா?
அண்ணா ஏன்னா தப்பா நினைக்கிறீங்க?
ஏய் அண்ணின்ற உங்க தாய்க்கு சமன் சொன்ன இல்ல, ஏன் பார்த்து அனுப்புறேன்னு சொல்லமா?
அண்ணா தெய்வம்ண்ணா எனக்கு அவங்க. இதுதானே நான் கல்யாண நாட்டுல இருந்து வீட்டு பக்கமே வராம இருக்கிறேன்.
வராத வரலும் குடும்பம் நல்லா போய்ங்கிறப்பா.
அண்ணா நான் அவரோட தம்பின்னு உங்ககிட்ட சொல்லாததுக்கு தான் நான் காரணம்.
என்ன காரணம்?
எனக்கு பார்த்து பண்ணி இவர் கல்யாணம் பண்ணிக்கினாருண்ணா.
நீ தப்பிச்சு நான் போய் மாட்டிக்கிறேன். என்ன பண்ற?
நான் எதுனா தப்பா நினைச்சேனா?
நீ ஒண்ணும் நினைக்கல சாமி, நீ விட்டு கொடுத்தால வழி மட்டும் சொல்லி அனுப்பா.
அண்ணனுக்காக விட்டு கொடுத்துட்டு இல்ல. சரிண்ணா.
நான் போய் பாறை மேல படுக்கிறேன்.
பாறை மலை அண்ணா, பாறை மலை வேணாண்ணா.
ஆ ஏன்
பாறை பனியில சூடு ஏறி போயிருக்குதுண்ணா.
அடுத்த ஜிடி நாயுடே நீ தான்.
என்னண்ணா?
பனியிலையா பாறை சூடு ஏறான்.
ஆ ஓ அப்படியா?
ஏய் வெயில தப்பா சூடு ஏறான். பாறைக்கு பக்கத்துல படுக்கிற வந்தா சொல்லி அனுப்புறியா? சொல்லி அனுப்புறியா?
சரி அனுப்புறேன், சரி அனுப்புறேண்ணா.
மராஜாட்டம். மூணு மணி ஆகி போச்சு அது உள்ள.
தைய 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 தையா தையரு தையா தைய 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 தையா தையா தைய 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 தையா தையரு தையா தைய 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 தையா தையா. ஏய் மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓட துள்ளி ஓடும் முயலுக்குத்தான்.
துள்ளி ஓட முயலுக்கு தான் கடுப்பு தத்தி நடக்க கொஞ்சம் மாத்தி நடந்திட பழகமானா நடவடி தருவா. ஒத்த காலிலே ஒத்த காலிலே நிற்கும் அழகி என் குமரத்திலே நானும் தருவம் அது தடுத்து நினைக்கிற குங்குமமா வயல தினம் கொஞ்ச காலமா
மயிலாடு பாரு பக்கத்திலே ஓடு.
பத்து கிளி உனக்கு கோபமானா கோபம் தரவா.
சிவந்த பச்சை கிளி, என் நாக்கு சிவந்த பச்சை கிளி.
பத்து கிளி உனக்கு கோபமானா கோபம் தரவா. பாறைகளுக்கு பத்து கொடி உனக்கு மேல மானா தண்ணீரை தரவா. கோயில் மனப்புறா கோயில் மனப்புறா கூடி ஆடுமே மேக கூட்டமே மேல போடு வண்ண வண்ண வண்ணமே வெண்ணிலவ தொடுவமா
மயிலாடு பாரு பக்கத்திலே ஓடு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மாணிக்க முன்னாடி மரகதம். ஏமா என் வீட்டுக்காரர் யாருன்னா பாத்தீங்களா? யாரும் பார்க்கலையா? ஓ மேலக்கிருவரோ ஆ கத்திரிக்காய் புளியங்கா வரேன்.
மேல கீரை வரியா? யார் கூப்பிடுறது என்ன?
யாருன்னு பாரு.
அட எங்க அண்ணி, அண்ணி வணக்கம் அண்ணி.
வணக்கம் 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 வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நான் நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஏதோ உங்க புண்ணியத்துல உங்க தயவுல நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அண்ணி.
உங்க புண்ணியத்துல உங்க தயவுல தான் நான் நல்லா இருக்கிறேன்.
அந்த வேலை இங்க வேணாம்.
ஏன் என்ன
அப்புறம் அண்ணனுக்கு தெரிஞ்சா சண்டை வந்து பிரிஞ்சிட போறீங்க.
அண்ணனுக்கு தெரியாது, ஒண்ணும் சண்டைலாம் வராது. ஆமா, என் புத்திர பாத்தீங்களா, மச்சனை பாத்தீங்களா, மாமனை பாத்தீங்களா, ஆத்துக்கார பாத்தீங்களா, ஆம்பளைய பாத்தீங்களா, வீட்டுக்கார பாத்தீங்களா?
அத்தனை பிரச்சனை உங்களுக்கு?
டேய், இன்னும் ஒரு மச்சனை மாதிரியா பேசுறேன்.
நீங்க தானே என்ன சொன்னீங்க?
அத்தனை புருஷன் கேக்குறேன்.
ஆ.
என் வீட்டுக்கார செல்லமா பாசமா மச்சான் மாமா அத்தை வாங்க போங்க எனக்கு அப்படின்னு விட்டு விட்டுமா ரக்கரக்கமா எனக்கு எப்படி தோணுதோ அப்படி கூப்பிடுவேன்.
ஓ அப்படியா?
ஆமா.
அண்ணி கல்யாணம் ஆன பிறகு அண்ணன் இன்னைக்கு தான் நீ என்கிட்ட பேசினாரு.
ஆ, அவர் உன் மேல கோபத்துல இருந்தாரு.
ஏன்
நீ என்னை கட்டிக்கலாம் இருந்த அந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சிச்சு.
அண்ணி வேணா அண்ணி, அண்ணனுக்கு தெரிஞ்சு பிரச்சனை வந்துட போகுது, வம்பாயப்பட போகுது.
சரி, பிரச்சனை வராது. ரொம்ப நாள் கழிச்சு பேசுறாங்க. என்ன பேசினாரு?
பேசணும்னு ரூபா கேட்குறாரு சரக்கு சாப்பிட்றதுக்கு.
ஏன் எதுக்குன்னு கேட்கறதானே? என் வீட்டுக்காரர் குடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது.
அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ, மாத்திட்டேன் நானு.
என்னத்த மாத்திட்டா?
குடிக்காத மாதிரி ஆளை மாத்திட்டேன்.
ஓ அப்படியா?
ஆமா, கல்யாணத்துக்கு மட்டும் தான் குடிச்சிருந்தாரு.
அண்ணி நீங்க வேற நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் கேட்டாரு.
ஆ, அப்புறம்
ஆனா நான் நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா கொடுக்கவே இல்லை, நூத்தி நாற்பது ரூபா கொடுத்தேன்.
எம்மா தான் கொடுத்தேன். ஏன் கொடுத்தேன்? எது கொடுத்தேன்? யார் வச்சு கொடுத்தேன்? யார் நம்பி கொடுத்தேன்? யாரா கொடுக்குற? அதனால போய் கேட்டா பொண்டாட்டி இல்ல? பொண்டாட்டி ஒருத்துக்கிறேன். எனக்கு வேணும் இல்ல. பொறம்போக்காவன், அப்பாக்காவன், நாதேராவன், எத்துக்கலையாவன், ஏன் கொடுக்குறேன்? ஒரு கொடுக்குறவங்க ஆயிரம் ஐநூறு பத்தாயிரம் இருபதாயிரம் அப்படி கடை கொடுக்கணும். நூத்தி நாற்பது ரூபாய் யாரை வச்சு கொடுத்தேன்? யாரை நம்பி கொடுத்தேன்? யாரா கொடுத்தேன்?
உன்ன மாரி மாத்திரால நான் இல்லை அண்ணி. அண்ணன் கேட்டாருன்னா தம்பி கொடுப்பேன்.
ஓஹோ, குடியில இருந்தது மாத்தணும்னு சொன்னேன் நானு.
ஆ
ஏடா கூடமா பேசாதீங்க.
சரி அண்ணி, அடுத்து சொல்லுங்க.
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். ஏன் கொடுத்த?
அண்ணன் தான் கேட்டாரு, தம்பி அண்ணி வருவா அண்ணிக்கிட்ட வாங்கிக்கடா அப்படின்னு சொன்னாரு.
யார்? ஆமா, அண்ணி ஆபீஸ்ல கையெழுத்து போடுறேன், அண்ணி கொண்டாந்து கொடுக்கறதுக்கு.
அப்ப கொடுக்க மாட்டீங்களா?
என்ன பண்ணுறது? ஆம்பளை மேல கண்ணை பொண்டாட்டி நான் தான் அடிக்கணும். எதனா வேலை இருந்தா சொல்லு, செய்யலாம்.
வேலை செய்ய நீ.
டேய், கைனி காட்டி வேலை என்ன சொல்லு.
ஓ அண்ணி, புறம்போக்குல நாற்பது ஏக்கரா நிலம் இருக்குது எங்களுக்கு.
ஏ,
மொத்தத்துலயும் கரும்பு தான் போட்டு வச்சுக்கிறேன்.
பன்னெண்டு மணிக்கு வரும், பன்னெண்டு நான் வீட்டுக்கு வந்துடுவேன்.
கால் மணி நேரத்தில் வேலை செஞ்சு முடிச்சிருவேன்.
ஒரு நாள் அண்ணி கொடுத்து நூத்தி நாற்பது ரூபாய் கால் மணி நேரம், அரை மணி நேரம் செய்வேன்.
அப்ப ஐநூறு ரூபாய் கொடுத்தா அப்படியே அரை மணி நேரம் வேலை செஞ்சு கடன் அடிச்சிருங்க அண்ணி.
ஏ, என்ன சொன்னாரு?
அதுக்கப்புறம் அண்ணன் என்ன சொன்னாரு, டே தம்பி தம்பி அண்ணி இங்க வருவா, அண்ணி வந்தாள்னா பார்த்து அனுப்பிடான்னு சொன்னாரு.
தம்பி தம்பி அண்ணி வரவா? வந்தாலும்னா நிஜமாவா?
உண்மையா சொன்னாரு.
என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு பார்த்து அனுப்ப சொல்லி. நீங்க எப்போ வரீங்க, எங்க வரீங்க, எப்படி வரீங்க, எந்த இடத்துல வரீங்க?
டேய் பேதாள, அவனுக்கு அறிவில்லை உனக்கு.
ஏன்பா
அவங்க அண்ணன் என்ன சொன்னார்? அண்ணி வர பார்த்து வழி சொல்லி அனுப்புன்னு சொன்னார்.
அவர் வழி விட்டுட்டாரு பார்த்து அனுப்புன்னு சொன்னாங்க. ஒரு பொம்பளை கிட்ட என்ன நடக்குது?
பாமா இந்த பஸ் இருக்கா மருமா
இதுக்கு தான் மச்சன மூத்தாரங்கிட்டலாம் பேசுறது தெரியுமா? ஏப்பா நீ நான் திடீர்னு பொட்டி கடை வச்சுட்டுக்கிறேன்.
நம்ம பங்கடை வச்சுக்க ஒரு பீடி சிகரெட் தான்.
போ, வெத்தலை பாக்கு இருந்தா கொடுப்பா. பீடி சிகரெட்லாம் நான் குடிக்கிறது இல்லப்பா. இந்த பாறை மேல ஏறி பாக்குறேன் எங்கிறான்னு. யோ மச்சான், என் வீட்டுல கீரை வரோ.
கீரை வேற இல்லம்மா, மிளகா வேற.
ஏ மாமா, எங்க கேக்குற?
ஏய் யாரு வா?
குரலு ஆளை காணுமே.
அடங்கா ஏறி மெச்சிக்கிட்டு தாண்டாளா பாரியா?
நான் உன்னை தாண்டுறியா? ஐயோ ஐயோ பாருங்களா ஆத்திரியம்மா.
ஏய் நாட்டிய பேர் வழி பத்மினி பரதநாட்டியம் ஆடிக்கிறான். ஏய் ஆ ஆமா, ஐ வீட்டுக்காரு, அக்கு பக்கத்து வீட்டுக்காரு.
ஐ என் வீட்டுக்காரரி அம்மா.
ஏய் மேல தான் ஏறிக்கிட்டா ஆள் பத்துக்கு தெரியல, தெரியாம?
ஏங்க தெரியாம ஏறிட்டுங்க, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க.
ஆ அது என்ன சைடுல மன்னிப்பு? ஆள் பத்துக்கு தெரியலையா?
நான் பாறாங்கல் இருக்கிறேன்,
ஏன் தாலி கட்ட அப்ப தெரியா? பாறாங்களா வீட்டுக்காரனே.
தெரியாம ஏற்றுங்க.
சரி, என்ன கை வச்சு வந்துக்கிற? கஞ்சி தரல?
இல்லைங்க இல்லைங்க.
கஞ்சி கஞ்சி
ஏய் எதிர் வரல என்னடா?
என்னடாவா?
ஆ உனதானே பையா?
யாரு என்னடா? டேய் அடி கஞ்சி வர நேரமா நான் காத்துட்டு பாதி வாத்தா.
அடிக்கிறா குத்துறா குமரா காப்பாத்துக்கோ காப்பாத்துக்கோ. எப்போ எப்போ ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயா ஐயா ஏய் நான் இப்ப வச்சேன், நான் இப்ப வச்சேன், கையை மேல வச்சேன்.
எதை எதை வச்ச? இல்ல அடிச்ச?
ஏன் ஊர் ஒண்ணா கூட்டுற? அடிக்கிட்டு முன்ன ஊரை ஒண்ணா கூட்டுற. அடி நார முண்டை, அடி ராஸ்கோல், உங்க ராஸ்கோல், உன் பெரியப்பா ஸ்கூல், உன் சித்தப்பா பால்வாடி ஸ்கூல். வாத்தா கமன் கமன் குதிரையானா நீ வரண்டி, நீ குமிரியா திருண்டி. நோ கல்லு தூக்கி போட்டு சாவண்ண அவனை. என்ன தூங்க கூடாது பண்ணிட்டு அவன் உட்காந்து தூங்கிக்கிறான் பாரா. ஏடா தூங்கும் போத புகை அடிப்பாங்க. ஐயா யாரா வாத்தா அவளை பொழந்துட்டு உன்னை பொழகிறா. போ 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 போவா. எங்க போ போன்ற பாருடா டேய், இன்னைக்கு பார்க்க போறா. டேய் அடி கட்டி வர கட்டி வர கட்டி வர. நான் காத்திருப்பாரு.
யாரு?
ஏய் ஏய் ஏய்
ஐயோ
யா மாவளா வராய் சேர்த்து பாரு வராச்சி மாவளா குமுறு குமுறு குமுறு. ஐயோ ஐயோ
அடி அம்மா அடி ஆத்தாடி
என்னாச்சு திவ்யா இவரா?
அடி அம்மா அடி ஆத்தாடி.
ஐயோ
ஏன் அப்படியா பிரித்தூர் ரமேஷ் ஒண்ணுத்துக்கு உதவாத ஒன்னா நம்பர் பொட்டலக்கா.
நானே ஆ ஒட்டிக்கா சப்போர்ட்டா ஆச்சி நவுத்துங்க.
ஆமா நான் சும்மா இருந்தாலே
ஏய் ஏய்
ஏய் நான் சும்மா இருந்தாலே என்ன சொல்வாங்கி அடிக்குறானே.
அடிக்கிறானே வாத்தா பல்லு கொட்டி போது இன்னைக்கு.
ஆமாடா என்ன கும்ம கும்மனை குத்துறானே.
உன்னை எத்தி எத்தனை குத்தனேண்டி.
டே கொதிக்காரா, டே குள்ள பையா, டே உங்க கையும் காலம் இரும்போ எங்க முனையும் நானு புரியலையே இரும்போ
அடி உங்க அம்மா மேற்கு பள்ளிய. ஏ பல்லாண்டியா நானே ஆ
நானு தெரியலையே எங்கு முனையோ.
ஐயோ. ஏய், அவ்வளவு வேகம் அடிக்கூடாது, உடம்பு கட்டுவிடும். டெஸ்ட் வச்சு பாக்குறாயா?
இரும்போ எங்க முனையும் நானு புரியலையே இரும்போ எங்க
உடம்பு கட்டுவிடும். உடம்பு என்னத்துக்குமா அந்த மாதிரி அடிச்சா? பொறுமையா அடிச்சா. நானாவரியா அடிச்சுக்கிறியே, நாளைக்கு அது உதவுறதா உதவாத பார்த்தாடியா?
நான் எத்தனை பண்டோ
என்னப்பா நான் செத்தா போட்டோம் ஒப்பாரி வச்சுக்கிறா?
நான் ஏதானே பண்டோ ஓ என்ன பெத்த தாயார தாயார தாயாரு.
தாயாரே தாயாரே, பார்த்தா சரியான பாரிஸ் குடும்பம் இருக்கிறாங்க.
நான் ஏதானே பண்ணியோ ஓ என்ன பெத்த சீமானு.
பாராம்பா. ஏய் சரி, நான் எங்க படிக்கிறா?
நான் பொண்ணா பிறந்த கொல்லு.
நீங்களா?
ஆமா, சத்தியமா ஒரு குடி மண்ணா நான் பிறந்திருந்தா
ஆ பிறந்திருப்ப பிறந்திருப்ப.
இந்த ஊர்ல இருக்கிற ஒடியாரு என்ன சட்டி பானை செஞ்சிருப்பா.
ஒடியாரு ஒடியாரு சட்டி பானை செஞ்சிருந்தா அவ பல்லு எடுப்பா தா செஞ்சிருப்பா. என்னடி சீன் போடுற? பண்ணு, என்ன பண்றியோ பண்ணு.
ஓ எனக்கு வந்து யார் சாமியா, ஓ எனக்கு வந்து யார் சீமா, ஓ எனக்கு வந்து யார் தோரிய, ஓ எனக்கு வந்து யார் ராஜா, ஓ எனக்கு வந்து யார் சாமியோ.
யாரு சீமானா? யாரு பார்த்து வர? எத்தனை பேர் கூப்பிடுறாயா?
இந்த சின்ன சின்ன வயசுல என் சாமி நான் உன்னை இந்த கோலத்துல பாப்பேன் நினைக்கிறேன்.
கட்டி கிட்டிலாம் கீழி புண்டாங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
நெத்தியில ஒரு ரூபாய் வைடா, பணங்க வெட்டுற மாதிரி வெட்டுற.
நான் உங்க தம்பி தானே.
என்ன தலையா இல்ல கீர் பாக்ஸ் ஐயா?
என்னண்ணா இது?
அப்படி போட்டா முறுக்குவாங்க.
அண்ணா நான் உங்க தம்பி தானே, நான் உங்களுக்கு உதவி தானே பண்ணேன்.
ஆ ஆமா ஆமா, பண்ணுப்பா பண்ணுப்பா.
அண்ணா ரொம்ப பண்ணா ரொம்ப நாளைக்கு வாழ முடியாது.
ஆ ஆ யார் எனக்கு சொல்றியா?
நான் நல்லது மட்டும்தான் பண்ணுவேன், உங்களுக்கு தான் சொல்கிறேன்.
ஆ சரி.
நான் ரொம்ப உங்களை பண்ண மாட்டேன். நீங்கள் பண்ணால் நீங்கள் அழிஞ்சு போவீங்க.
உனக்கு மஞ்சா போட்டாலும் மணக்காதுடா, உனக்கு உப்பு போட்டாலும் மறக்காதுடோ.
மான மான இருந்தா தானே எனக்கு ரைட்டு வாடி.
அதானே எல்லாத்தையும் வித்து விட்டு கிடந்தா என்ன பண்ணுவேன்?
யாரு விற்கிறாங்கன்னு பார்க்க போறேன் இன்னைக்கு மேல தான்.
என் மேனி எப்பேற்பட்ட மேனி தெரியுமா?
சும்மா இந்த கலரி விட்டியா?
போயா சாமி,
அப்படித்தான் தூக்கி தூக்கி ஓதுரு, தூக்கி தூக்கி ஓதுறியே.
எனக்கு தும்ப போ மேனியாரா.
முத்தாடத்தி துளக்க நானே பாடி ஆடியா.
யாரு?
You S confirm ஆதாரம்.
No my God,
ஆ
எனக்கு வண்ண பூ மேனியாரா,
நாளைக்கு நீ வண்ணா நாண்டே பாவி ஆடியா.
எனக்கு மல்லிப்பூ மேனியாரா.
நாளை அடிக்கு மாறு ஆடியாண்டே பாவி ஆடியா.
நான் எத்தனை அடி போட்டோம், நான் ஏதோ அடி போட்டோம்.
எத்தனை நீ போட்டு கிடையாது
என் சாமியா
சாமி.
அம்மால பாருடா, அம்மா கதையை கேளுடா.
நான் உங்க அம்மால பார்த்தா உங்க அம்மா சும்மா இருப்பாளா? சும்மா இருப்பாளா?
எனக்கு உடம்பு சரியில்லையா சாமியா? என்னை அடிக்கிறதுனா ஒதுக்கிறதுனா கூட நீ மொல்லமா அடி.
உன்னை மட்டும்தான் ஓத்தா பத்து மாசம் பார்த்தா என்ன நான் எட்டரை மாசத்துல புடி கலாச்சாரா. காலையில ஆனா நோட்டு நோட்டா வாங்குறியடி வாங்குறியடி.
நான் தான் நோட்டு நோட்டா வாங்குறேன், சும்மா போறியாடா?